பவித்ரா, எதுக்காக இந்த வேண்டுதல்?
எனக்கும் தேவுக்கும் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டேன். எங்க கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சுது. வேண்டுதல் நிறைவேறினதால நான் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேணாமா? அதான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். அதுக்கு இப்பதான் சார் நேரம் கிடைச்சது.
எப்படியோ பவித்ரா தனியா போறது தெரிஞ்சு பிரபு அவளை ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்கான். அவனோட கேரக்டர் என்னன்னு தெரியாம அவனை நம்பி அவன் கூட கார்ல போயிட்டு இருக்காளே. ச்சே.
என்ன சார் திடீர்னு அமைதியாயிட்டீங்க?
உண்மையிலே தேவ் ரொம்ப லக்கி பர்சன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க அவருக்கு ஒய்ஃபா கிடைச்சிருக்கீங்களே.
அப்படி பார்த்தா நானும் லக்கி தான் சார்.
ஆ, எப்படி பவித்ரா?
தேவ் எனக்கு ஹஸ்பண்டா கிடைச்சிருக்காருல்ல. சார் அப்படி நிறுத்துங்க. இந்த ஜங்ஷன் தான்.
இங்கே தானா?
ஆமா இங்கதான் சார், ஓரமா நிறுத்திடுங்க.
Okay okay.
சார், நான் இங்கேயே இறங்கிடுறேன். டவுன் பஸ் பிடிச்சி நான் ஊருக்கு போயிடுறேன் சார்.
ஏன் பவித்ரா, நானே உங்களை கொண்டு போய் ஊரில் விட்டுறேனே.
இல்லை சார், தனியாக போய் என் பிரார்த்தனையை செலுத்தணும். அதனால தான் நான் தேவ கூட கூட்டிட்டு வரல. Thank you sir. Chennai வந்ததும் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார்.
ஓகே பவித்ரா, பார்த்து போயிட்டு வாங்க.
Ah, thank you sir.
It's okay, bye.
Thanks sir, bye.
பார்த்து போயிட்டு வாங்க. தேவ புருஷனை அடைஞ்சதுக்கு கொடுத்து வச்சவளா நீ? இல்லை, தேவ உனக்கு புருஷங்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி. சொல்லுங்க ராஜேந்திரன்.
சார் எங்கே இருக்கீங்க?
நான் ஒரு அவசர வேலையா காஞ்சிபுரம் போயிட்டு இருக்கேன்.
பணம் கைக்கு வந்துருச்சு சார். அதை பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்.
ஓ வாவ், அப்படியா?
ஆமாம் சார்.
நான் இப்போ உடனே வந்துடுறேன். நீங்க ஆஃபீஸ்க்கு வந்துருங்க, நான் வந்துடுறேன்.
ஓகேங்க சார். ஓகே.
Yes, wow.
ஐயோ பாட்டி பாட்டி பாட்டி, என்னாச்சு பாட்டி? உட்காருங்க. பாத்து பாட்டி பாட்டி, என்னாச்சு பாட்டி? பாட்டி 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 எழுந்துருங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க. பாட்டி என்னாச்சு பாட்டி? திடீர்னு கீழே விழ பாத்தீங்க. நல்ல வேளை நான் ஓடி வந்து தாங்கி பிடிச்சிட்டேன். இருங்க, நான் போய் தேவ் சாருக்கு ஃபோன் பண்றேன். இப்பவே ஹாஸ்பிட்டல் போலாம்.
வேண்டாம்மா, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, இப்ப பரவாயில்ல. இல்ல, பவி தனியா கோயிலுக்கு போயிருக்கா. அவ பத்திரமா திரும்பி வரணும்னு அவளை பத்தின ஒரே நினப்பு. அதான் லேசா தலை சுத்தல் போல வந்துருச்சு. இத பாரு பத்மினி, நீ தேவ்க்கு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்ல வேண்டாம். அவன் என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துருவான்.
பாட்டி, பவியக்கா கோவிலுக்கு தானே போயிருக்காங்க. அவங்க வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். சீக்கிரமே எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும். தேவ் சாரும் பவியக்காவும் சந்தோஷமா சேர்ந்து வாழ போறாங்க. நீங்க வேணா பாருங்களேன்.
இங்க வா, இப்படி உட்காரு.
ம்.
பத்மினி, மாதவிதான் என்னோட பேத்தி. ஆனா ஒரு நாளும் அவ உண்மையிலேயே எங்ககிட்ட பாசமா இருந்ததே கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற. ஆனா எங்க நிம்மதியை கெடுத்து அந்த மாதவி தேவ் வாழ்க்கை நாசம் பண்ண பார்த்தா. முன்னாடி எல்லாம் உன்னையும் மாதவியும் பத்தி நினைக்கிறப்ப நீ என் பேத்தியா இருந்துடக்கூடாதான்னு எனக்கு தோணும்.
பாட்டி, நான் தான் உங்களோட நிஜமான பேத்தி. இது உங்ககிட்ட நிரூபிக்க முடியாம தான் நான், பவி அக்கா, பாண்டியன் சார் எல்லாரும் தத்தளிச்சிட்டு இருக்கோம்.
நீ நிஜமான பேத்தியா இருந்தாதான் உன்னை நான் என் பேத்தியா நினைக்கணுமா? மாதவின்னு ஒருத்தி இருந்ததையே நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். இனிமே உன்னதான் என் பேத்தியா ஏத்துக்க போறேன்.
பாட்டி.
பத்மினி.
கண்டிப்பா அவ நம்ம அம்மாவை பார்க்க நம்ம ஊருக்கு போவா. அவ அப்படி அம்மாவை பார்த்துட்டா நீ என் தங்கச்சிங்கிறதையும் அவ தெரிஞ்சுப்பா. அப்புறம் என்ன ஆகும்? அவ உன்னை ஜெயில இருந்து வரவே விட மாட்டா.
இந்த விஷயமா அம்மா கிட்ட எப்படி பேசுறது?
ஏய், என்ன பாத்துட்டு இருக்க? போய் படு.
மேடம்,
என்ன
ஒரு நிமிஷம் மேடம்.
என்ன விஷயம்?
மேடம், அது அது வந்து எங்க அம்மா ஊர்ல உடம்பு சரியில்லாம இருக்காங்க மேடம். என்னை வந்து எப்பவும் அவங்க பாப்பாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா வரதே இல்லை. மேடம், நீங்க ஃபோன் கொடுத்தா எங்க அம்மா கிட்ட ரெண்டே ரெண்டு வார்த்தை எப்படி இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்பேன். Please madam.
நிஜமாவே உங்க அம்மா முடியாம இருக்காங்களா?
ஆமா மேடம், இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா?
உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால கொடுக்குறேன். சீக்கிரமா பேசிட்டு கொடு.
ஆ சரிங்க மேடம்.
கான்ஸ்டபிள் வரா, போனை மற.
மேடம், ஜெயிலர் அம்மா உங்களை வர சொன்னாங்க.
நீங்க போங்க, நான் வரேன். பேசிட்டு போனை வச்சிரு, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன். ஜாகிரதை.
என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ,
ஹலோ ஹலோ அம்மா, நான் மாதவி பேசுறேன்.
மாதவியா? மாதவி, எங்கேருந்து பேசுற?
வேற எங்க இருந்து? ஜெயில இருந்துதான். உனக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லி வார்டன் கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவங்க போனை வாங்கி பேசுறேன்.
சொல்லு மாதவி, நீ எப்படி இருக்க?
இது பாரு, ரொம்ப நேரம் நான் பேச முடியாது. நான் சொல்றத கவனமா கேட்டுக்க.
ஆ.
அக்காவை பத்தின விஷயம் எல்லாம் பவித்ராவுக்கு தெரிஞ்சிருச்சான். இன்னும் அவளை பத்தி தெரிஞ்சுக்க உன்னை பார்க்க பவித்ரா நம்ம ஊருக்கு வந்தாலும் வருவாளாம்.
அச்சச்சோ, பவித்ரா என்ன பார்க்கவா?
அப்படி வந்தா நான் அனிதாவோட தங்கச்சிங்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிரும். ஆனா அது அவளுக்கு தெரியவே கூடாது.
சரிடி
அப்படி மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிருச்சு அக்காவோட ஆசை நிறைவேறாத. என்னையும் வெளியில வரவிட மாட்டான் அந்த பவித்ரா. அவ வரத்துக்குள்ள நீ வேற எங்கேயாவது கிளம்பி போயிடு. அவ கண்ணுல பட்டு தொலைச்சிடாத, புரியுதா?
சரிடி, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சிடறேன். ஆமா, நீ நல்லா இருக்கியாடி?
ஜெயில இருக்கிறவளை பார்த்து கேக்குற கேள்வியா இது? யாராவது பெரிய லாயரை வச்சு என்னை வெளியில எடுக்கிற வழிய பாரு. நான் உள்ளேயே இருந்தா பவித்ரா கை ஓங்கிடும். அவளை ஒடுக்கணும்னா நான் வெளியில வந்தே ஆகணும்.
பெரிய வக்கீலா? அந்த அளவுக்கு இந்த ஊர்ல எனக்கு யாரடி தெரியும்? நான் அந்த அளவுக்கு பெருசா எதுவும் படிக்கலையேடி. சரி சரி, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வந்து உன்னை பார்க்கறேன்.
ஒரு வக்கீல பார்த்து பேசுறது உனக்கு பெரிய விஷயமா? இத பாரு, வேண்டியதை பண்ணிட்டு உடனே என்ன ஜெயில வந்து பாரு. இப்ப நான் வச்சிடுறேன்.
ஆ சரிடி.
அம்மா காஃபி போடுமா?
என்னடி அதுக்குள்ள வந்துட்ட? ஆபீஸ்க்கு லீவ் போட்டு வந்துட்டியா?
எதுக்கு லீவ் போடணும்? பிரபு ஒரு வேலையா காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருக்காரு. அவர் திரும்பி வர்றதுக்கு குறைஞ்சது 4-5 மணி நேரமாவது ஆகும். அந்த ஆளு வர்றதுக்குள்ள கொஞ்ச நேரம் வீட்ல ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
அடிப்பாவி, முதலாளி இல்லைங்கிறப்பதான் நீ இருந்த ஆபீஸ பாத்துக்கணும்.
அம்மா, ஆபீஸ பாத்துக்க அறிவு மத்த ஸ்டாஃபுங்கன்னு மொத்தம் 10-15 பேர் வேலை பாக்குறாங்க. நான் அங்க இருந்தா மட்டும் வேலைய பார்க்க போறேன்? அதான் கிளம்பி வந்துட்டேன்.
நல்லா இருக்குடி கதை. நீ இப்படி வந்திருக்கிற விஷயம் எம்டிக்கு தெரிஞ்சா உன்னை வேலையை விட்டு தூக்கிட மாட்டாரா?
<laughs>
என்னடி சிரிக்கிற?
பின்ன நீ விஷயம் புரியாம பேசிட்டு இருக்க. பிரபு காஞ்சிபுரத்துக்கு எதுக்கு போயிருக்காரு தெரியுமா?
ம்ஹும்.
பவித்ரா ஒரு வேலை விஷயமா காஞ்சிபுரம் பக்கத்துல ஏதோ ஒரு ஊருக்கு போறா. அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் பிரபுவும் போயிருக்காரு. அப்படி போற விஷயத்த என்னை விட்டு தேவ் சார் கிட்ட சொல்ல சொல்லிட்டாரு. நானும் போட்டு கொடுத்துட்டேன். இன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு போன வேலை சீக்கிரமா முடிஞ்சுது. இருந்தாலும் நான் திரும்பவும் ஆபீஸ்க்கு போகணும். பிரபு போன காரியம் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
இப்படி ஒரு மானங்கெட்ட பொழப்பு தேவையாடி?
உன்கிட்ட போய் சொன்ன பாரு. அடுத்தவ பொண்டாட்டி பின்னாடி சுத்துற பிரபுவுக்கே தான் பண்றது மானங்கெட்ட பொழப்பா தெரியல, எனக்கு என்ன? இங்க பாருமா, என்ன திரும்ப திரும்ப சொல்ல வைக்காத. நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன். ஆனா நான் பாக்குற வேலையை மட்டும் குத்தம் சொன்னா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். முதல்ல போய் காஃபியை போடு.
ஏய் நில்லு, மாப்பிளடி பேசு. ஏய் ஏண்டி லைனை கட் பண்ண?
காலையில தான் பேசினாரு, மறுபடியும் என்னவா? நான் எங்க இருக்கேன் என்ன பண்றேன்னு வேவு பாக்குறது. இந்த ஆம்பளைங்க புத்தி என்னன்னு எனக்கு தெரியாது.
இந்திரா, இந்திரா, அங்க என்ன அம்மாவை முறைக்கிற? இங்கே பாரு, மாப்பிள்ளை நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது. ஏதாவது ஒரு வேலையை கூட அவர் கால் பண்ணியிருக்கலாம். புருஷங்கிட்ட பேசுறதுக்கு என்ன சிக்கல் உனக்கு?
காலையிலே பேசிட்டேனே.
அதனால் மறுபடியும் பேசக்கூடாதா என்ன? நம்ம எல்லாம் விட்டுட்டு எவ்வளோ தூரத்தில் இருக்காரு. அவருக்கு கிடைக்கிற ஒரே ஆறுதல் அப்பப்போ நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறது தான். அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுறது உனக்கு கஷ்டமா?
அண்ணே, என் புருஷன்கிட்ட எப்ப பேசணும் எப்படி பேசணும் இதெல்லாம் கூடவா நீ எனக்கு சொல்லித் தரணும்? எனக்கு பேசணும்னு தோன்றப்ப நான் பேசுறேனே, என் விஷயத்துல நீ தலையிடாத.
எப்படி பேசிட்டு போற பாருமா. இல்லைம்மா, இவ வேலைக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப தான் துளிர் விட்டு போச்சு. இன்றைக்குன்னா ஆஃபீஸில் வேலை இல்லையாம்மா? சீக்கிரம் வந்துட்டா?
அவ எம்டி ஏதோ ஊருக்கு போயிருக்காரா, ஆஃபீஸ்ல இவளுக்கு எதுவும் வேலை இல்லையா, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு வந்திருக்கா.
ம், ஓ, எந்த கம்பெனியிலம்மா அப்படி? எந்த கம்பெனியில் எம்டி ஊருக்கு போனால் ஆஃபீஸில் வேலை பார்க்காம வீட்டுக்கு வந்துடலான்னு இருக்கு. இங்கே பாருமா, உன் பொண்ணோட போக்கே சரியில்லை. நாளைக்கு ஏதாவது பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டா அவள் வாழ்க்கையே பாழாயிரும். அவள் செய்கிறதுக்கெல்லாம் நீயும் உடந்தையா இருக்காத. அவளை கண்டிச்சு வை. நான் அவ்வளோதாம்மா சொல்லுவேன்.
ஐயோ, பவித்ரா இப்பதான் மாதவி ஃபோன் பண்ணா, அதுக்குள்ள வந்துட்டாளே. என்னத்த கேட்க போறா? நம்மளாலேயே சமாளிக்க முடியாது, சமாளிச்சிடுவோம்.
இந்த அம்மாவை இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்க பார்த்தோம்?
என்னம்மா, யார் நீ? என்னையே பார்த்துக்கிட்டு நிக்கிற, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லம்மா, இந்த வழியா அட்ரஸை தேடி போயிட்டு இருந்தேனா 3வது வீடுன்னு சொன்னாங்க. இந்த வீட்டு அட்ரஸான்னு பாருங்க.
அனிதாவா? ஐயோ, இந்த பொண்ணு தான் எப்பவோ இறந்து போச்சேம்மா. யாரையோ லவ் பண்ணிச்சான், அந்த ஆளு ஏமாத்திட்டானா பாவம். அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சான்.
இதெல்லாம் எனக்கு தெரியுமா? இந்த பொண்ணோட அப்பா அம்மாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏமா, அந்த பொண்ணு இறந்த கொஞ்ச நாளே அவங்க அப்பாவும் இறந்துட்டாரு. அவங்க அம்மா மட்டும்தான் இப்ப இருக்காங்க. அவங்களும் பொண்ணு செத்து போன உடனே சோகம் தாங்க முடியாம இந்த ஊரை விட்டே காலி பண்ணி போயிட்டாங்க. என்ன ஏதுன்னெல்லாம் எனக்கு தெரியாதுமா. இப்ப அவங்க எங்க இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது.
இல்லையே, வரும்போது வழி கேட்டேன், இங்கதான் எங்கேயோ இருக்காங்கன்னு சொன்னாங்களே.
ஏமா, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? இந்த பார், அனிதான்னு இந்த ஊர்ல 2-3 பேர் இருக்காங்க. அதுல எந்த அனிதாவோட அட்ரஸ சொன்னாங்களோ உன்கிட்ட. இந்த பார், நீ யாரை தேடி வந்திருக்கியோ அந்த பொண்ணோட அம்மாவை பத்தி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அப்போ அந்த அம்மா எங்க போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏமா, தெரிஞ்சா சொல்லியிருக்க மாட்டேனா? எதுக்கு ஊர்ல இல்லாதவங்களை தேடி வெட்டியா அலைஞ்சு ஓன் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த பார், அவங்க எங்க இருக்காங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் தேடணும், சரியா? இந்தா புடி, போய் வேலையை பாரு போ.